அன்பானவர்களே, என்னடா அவன் இப்படி பேசுகிறான்னு நினைக்காதீங்க தாசன். நான் 16 17 வயதுலேயே சினிமா உள்ள போயிட்டேன். ஏதாவது ஒரு 18 வருஷம் அங்கே இருந்தேன். அப்புறம் வந்து நான் ஜெயிக்கல, அது விட்ரு. நான் ஜெயிக்கலன்றதுக்காக நான் திட்டுறேன்னு நீ நினைக்கக்கூடாது. எனக்கு பிடிக்கல. ஆமாம், நான் எம்ஜிஆர் மாதிரி ஒரு அற்புதமான, அது சினிமா என்பது வந்து மிகப்பெரிய அற்புதமான ஒரு ஆயுதம். உலகம் பூரா அது வந்து மக்களிடம் போய் சேருகிறது. அப்படிப்பட்ட சினிமாவில் நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டும். அது எம்ஜிஆர் செய்தார். நானும் அதை தான் அங்கே விரும்பினேன். அது விட்டுரு, நான் அதை பற்றி பேசுவேன். சினிமா வந்து இனிமேல் வந்து வருங்காலங்களில் சினிமா இருக்காது. வேணா அந்த ஓடிடி, இந்த வெப் சீரிஸ், அது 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 மாதிரி வேணால் இருக்கலாம். ரெண்டாவது இன்னொரு விஷயம், விவசாயம் இல்லாமல் இனி வந்து கம்ப்யூட்டர் எல்லாமே எல்லாமே சும்மா ஜஸ்ட் ஒரே ஒரு நிலநடுக்கத்தில் காலியாகிடும். ஒரு நிலநடுக்கம் பக்கத்துலலாம் வந்துன்னு இருக்குது இப்போது. இதோ நேற்று கூட ஈரானில் வந்துட்டுருக்கு. ஈரானில் போய் நிலநடுக்கம் வருமா? பாலைவனத்தில் போய் நிலநடுக்கையா? சரி, நான் என்ன சொல்ல வரேன் நல்லா கேட்டுக்கோ. இப்போ மிகப்பெரிய ஒரு சினிமா கம்பெனி எது தெரியுமா? குடும்பம், கூத்துப்பட்டறை. இந்த சினிமா, அந்த குடும்பம் இருக்குது பற்றியா, குடும்ப தலைவன் தலைவி இருக்கிறாங்களே, இதுதான் ஒரு மிகப்பெரிய சினிமா ஃபேக்ட்ரி. ஆமாம், கூத்துப்பட்டறை இல்லை வேறு பட்டறை. ஆமாம், இப்படி இந்த கூத்துப்பட்டறை இருக்குது. இந்த குடும்ப தலைவன் குடும்ப தலைவி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன பண்ணுறாங்க, வாரிசுகளை உருவாக்குறாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் கூட வாரிசை உருவாக்குவான், அதை பற்றி நான் பேச வரல. இப்படிப்பட்ட ஒரு ஃபேக்ட்ரி மிகப்பெரிய வாரிசுகளை, மிகப்பெரிய ஃபேக்ட்ரி வாரிசுகளை உருவாகுது. இவங்க அவன் அந்த குடும்ப தலைவனும் தலைவி ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் இரவுன்ற ஒரு மேட்ரை பண்ணி மூணாவது இரவே பிரிஞ்சு போகிறாங்க. சலிச்சு போகுதுப்பா. ஃபஸ்ட் நைட்டுக்கு அப்புறம் அந்த ஃபிகரை இவனுக்கு பிடிக்கல, அந்த ஃபிகருக்கு இவனை பிடிக்கல, ரெண்டும் பிரிஞ்சு போயிடுது. அவ்வளோ பெரிய சினிமா ஃபேக்ட்ரி வாரிசுகளை உருவாக்குறது. சினிமா படம் எடுக்கிறவன், மயிரை பிடுங்குறவன், ஆயுதம் செய்கிறவன், கத்தை கட்டுறவன், ராக்கெட்டு பண்ணுறவன், எலான் மஸ்க் மாதிரி ஆளை கூட யார் ஒரு குடும்ப தலைவனும் ஒரு தலைவியான உருவாக்குனாங்க. அதுவே 3 நாளில் பிரிஞ்சு ஓடிடுதுப்பா, போர் அடிக்குதுப்பா, அந்த மூஞ்ச பார்க்க முடியல. இந்த கர்ம மூஞ்ச சினிமாவை எத்தனை நாளைக்குடா பார்ப்பான்? என்னமோ சேலன்ற, பொன்னியின் செல்வன்ற, மயிருன்ற, 1000 வருடங்களுக்கு முன்னால் வந்த ஒரு சரித்திர கதைன்ற, மயிறு கதைன்ற, அந்த கர்மண்டடி. அவன் சினிமா தியேட்டருக்கு காய் அடிக்கிறதுக்கு ஃபிகரை கூட்டின்னு போகிறான், சினிமா பார்க்கறதுக்காக போகிறான். நான்லாம் சினிமாவுக்கு ஏன் போவேன் தெரியுமா? வெயில், பயங்கர வெயில், போனால் சரி ஒரு 110 ரூபா கொடுத்தா நல்லா ஒரு 2 மணி நேரம் தூங்கலாமேன்னு தான் நான் சினிமாவுக்கு போவேன். சப்போஸ் திடீர்னு எழுந்துக்கிட்டேன் அங்கே ஒரு சீன் நடக்குதுன்னா அந்த சீனில் யாராவது டைலாக் பேசினா அப்படியே தற்கொலை பண்ணிட்டு சாவலாமான்னு இருக்கும். அப்படி தான்டா இருக்குது சினிமா. கருமாந்திரம் பிடிச்சவனு சினிமா ஃபேக்ட்ரி. ஒரு குடும்பத் தலைவன் ஒரு குடும்பத் தலைவி இருக்கிற கூத்துப்பட்டுற ஒரு குடும்பம் தான்டா மிகப்பெரிய சினிமா ஃபேக்ட்ரி. அந்த குடும்பத்திலே 3 நாளில் பிளவு ஏற்பட்டு பிரிந்து போகிறார்கள். பிடிக்க மாட்டேங்குது, போர் அடித்து போகுது. அந்த ஃபிகரை இவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அந்த ஃபிகருக்கு இவனை பிடிக்க மாட்டேங்குது. இந்த சினிமா கர்மத்தை அவனுக்குடா பிடிக்கும்? சனியம் பிடிச்சவனுங்களே. ஒழுங்கு மரியாதை சொல்கிற கோடம்பாக்கம் சாலிகிராமம் அந்த சுற்று வட்டாரத்தில் ஐயப்பன் தாங்கள் இங்கே கரகம்பாக்கம் ஷூட்டிங் நடத்துகிற ஷூட்டிங் ஹவுஸ் கொடுக்குறவன் அவனால ஒழுங்கு மரியாதையாக அவன் அவன் ஊருக்கு ஓடி போயிட்டு விவசாயத்தை பண்ணு, இல்லை செத்து போடுவேன்.